சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி நம்ம பேசி. கடந்த மூன்று மாத காலமாகவே வீடியோ பதிவு எதுவுமே போட முடியல. அது ஏன் குறிப்பிட்ட மூன்று மாதம்னு சொல்கிறேன்னா, அன்னதான பணி, அன்னதான திருப்பணி நிறைவடைஞ்சதுலேருந்து உங்ககிட்ட பேச முடியலைன்னு சொல்லலாம். அதுக்கான காரணம் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அன்னதான வீடியோ பதிவை பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக எல்லாருமே முழுமையாக. ஐயனோட ஒரு புனிதமான அற்புதத்தை பேசுகிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, சரிங்களா? எனக்கு என்னோடய லைஃப்பில் நான் ரொம்பவே ஃபீலாகி சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப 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 சீக்கிரமாக ஐயன் நிகழ்த்தி கொடுத்துட்டாரு. அதை அந்த நிகழ்வு நடந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுருந்தேன். என்னோடய காண்டாக்ட் நம்பரை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி அவங்களோட காண்டாக்ட் நம்பர் நான் ஸ்டோர் பண்ணால் தானே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட எல்லா சுவாமிகளுக்குமே அந்த நிகழ்வு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் நம்ம சன்னதியில் இருக்கக்கூடிய அந்த அறுபதாயிரம் உள்ளங்களுக்கும் தெரியணும் பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, சரிங்களா? முதல்ல அப்பாலஜிஸ் கேட்டுக்கிறேன். கடந்த மூன்று மாத காலமாகவே டிக்கெட் புக்கிங் ஓப்பன் எப்போ அப்படின்றது மட்டும் தெரிவிச்சிட்டு இருந்தோம். நம்மளோட வாட்ஸ்அப் சன்னதியில் மட்டும்தான் நம்ம என்ன தெரிவிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, போகக்கூடிய பக்தர்கள் அவங்களாகவே சபரிமலை போகக்கூடிய பக்தர்கள் அவங்களாவே அவங்களோட ஃபீட்பேக்கை கொடுத்தாங்க. அதை கூட நம்மளோட யூடியூப் சன்னதியில் பதிவிட முடியலை. ஏன்னா சன்னதி நம்மளோட வாட்ஸ்அப் சன்னதியை கவனிக்க கூட நேரம் இல்லை. லைஃப் ஒரு சைடு அப்படியே கூட்டிகிட்டு போச்சு. அண்ட் இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஐயனோட திருப்பணி இந்த தடவை கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேலே அன்னதான திருப்பணிக்கான திருப்பணி தொகை செலுத்தியிருந்தாங்க. தொகையாக மட்டும் இல்லை, பொருளாகவும் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. நேரில் வந்தும் நிறைய பேர் சர்வீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாரோட கவுண்டிங்கும் சேர்த்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூறு பேருக்கு மேலே திருப்பணி செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஐயனோட புனிதமான தவக்கோலத்தின் நீர் பிரசாதம் கொண்டு போய் சேர்க்கணும் பார்த்தீங்களா? ஸோ அந்த விஷயம் அந்த விஷயம் ஆக்சுவலாக நேற்று வரைக்கும் நடந்துட்டு தான் இருந்துச்சு. அதாவது பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ நேற்று நல்லபடியாக முடிச்சு மொத்தமாக போஸ்ட் ஆஃபீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. கண்டிப்பாக கூடிய விரைவில் அன்னதான திருப்பணி செஞ்ச அனைவருக்குமே திருப்பணி பிரசாதம் கிடைச்சிரும், சரிங்களா? ஸோ நேற்றுலேருந்து ஒரு செவன் டேஸ் கால்குலேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வித்தின் இந்த மாதம் வந்து twenty fourth or twenty fifth அதுக்குள்ளே உங்கள் எல்லாருக்குமே திருப்பணி பிரசாதம் வந்து சேர்ந்துடும். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது என்ன க்யூரிஸ் அப்படின்னு பார்த்து நான் சரி பண்ணிடுறேன். ஏன்னா அந்த தடவை பெரும்பாலானவங்களுக்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் தான் அனுப்பியிருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால் கட்டாயமாக உங்கள் எல்லாருக்குமே ஐயனோட திருப்பணி பிரசாதம் கிடைச்சிரும். நல்லது சாமி. ஸோ இப்போது இந்த வீடியோ பதிவில் முதலே சொல்லியிருந்தேன் ஐயனோட அற்புதத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னதான திருப்பணி வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தை ஒன்று சொல்லியிருந்தேன். என்ன அப்படின்னா, என்னோடய ரொம்ப நாள் ஒரு கனவாக இருந்த ஒரு விஷயம், அம்மாவுக்கு வந்து அம்மா கழுத்தில் அணிஞ்சிருக்கிற அந்த மஞ்சள் துண்டு அதை வந்து தங்கமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஒரு ஆசை. ஆனால் அதுக்காக அம்மா சேர்த்து வச்சிருந்த தொகையை கூட அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா ஐயனோட அன்னதான திருப்பணிக்காக கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
அந்த விஷயம் நிறைய பேரை பாதிச்சுதுன்னு நினைக்கிறேன், இன்க்ளூடிங் ஐயனுக்குமே அது கேட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு காரணத்தினால அவங்க எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸாலையும் ஐயனோட ஆசீர்வாதத்தாலையும் அந்த விஷயம் ரொம்ப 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 சீக்கிரமாக நடந்துச்சு. ஸோ எப்போ நிகழ்த்தணும் அப்படின்னா இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அப்போ ஆக்சுவலாக என்னோடய பர்த்டே அன்னைக்கு அன்னைக்கு அம்மா அப்பாவுக்கெல்லாம் சர்ப்ரைஸாக அந்த தாலி, ஸோ தங்கத்தாலான தாலியை அம்மாவுக்கு எடுத்து கொடுத்து தென் அப்பா வச்சே அம்மாவுக்கு திருமணம் செஞ்சு வச்சோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த நிகழ்வு ரொம்பவே ஒரு சந்தோஷமான நிகழ்வு. கண்டிப்பாக ஒவ்வொரு பிள்ளைக்கும் இது கிடைக்க வேண்டிய நிகழ்வு. ஆனால் நிறைய பேருக்கு வாழ்நாளில் கிடைக்காத ஒரு நிகழ்வுன்னு கூட சொல்லலாம். தன்னோட குழந்தையோட முன்னாடி ஒரு தந்தை தன்னோட தாய்க்கு தாலி கட்டுறது அப்படிங்கிற நிகழ்வு, அந்த ஒரு பாக்கியத்தையும் ஐயன் கொடுத்தாரு. அதுக்கு ஒரு கருவியை என்னையும் பயன்படுத்தினார் அப்படின்றப்ப ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ அந்த நிகழ்வை தான் பார்க்க போகிறீங்க. முதல்ல அந்த எமோஷ்னல் ஸ்பீச், எமோஷ்னலாக பேசணுன்றதுக்காக பேசலை, உள்ளே இருந்து வந்த அந்த உணர்வுபூர்வமான வார்த்தைகளை தான் அதில் வெளிப்படுத்தியிருந்தேன். கண்டிப்பாக அது நிறைய பேர் பாதிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஸ்பீச்லேருந்து அந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகும். அந்த ஸ்பீச் முடிஞ்சதுக்கப்புறமா நடந்த நிகழ்வை சின்ன சின்ன கிளிப் போடுறேன். மன்னிக்கணும், இது நம்மளோட சபரிமலை சேவகர்கள் சன்னதி அப்படின்றதுனால ஃபுல் கிளிப்பே நான் போடலை. ஐயன் அற்புதம் நிகழ்த்தி அந்த சின்ன சின்ன பதிவுகளை மட்டும் நான் அவங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். நல்லதேப்பா, இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம், பாத நமஸ்காரம்.
மிடில் கிளாஸ் ஒரு லைஃப் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். ஸோ அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு பீரியடில் அவங்க போட்டு வந்தாலே தங்கம்ன்றது அந்த தாலி மட்டும்தான். ஸோ அந்த தாலியுமே ஒரு சுச்சுவேஷனில் இது மஞ்சள் கயிறாக ஒரு மஞ்சள் துண்டாக மாறிடுச்சு. அம்மாவுக்கு எங்களை படிக்க வச்சுட்டு இருக்கும்போது அடிக்கடி அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இது மாதிரி இந்த மஞ்சள் துண்டை வந்து ஒரு நாள் வந்து தங்கமாக மாற்றணும், ஒரு தாலி வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நிறைய இடங்களில் போகும்போது அவங்க இன்சல்ட் பண்ணப்பட்டிருக்கு, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அவங்க இன்சல்ட் பண்ண விஷயங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு பொசிஷனுக்கு போன பிறகு அம்மாவுக்கு தங்கத்தில் அதை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு எண்ணம். ஸோ அதுக்கான சூழ்நிலை இன்னும் அமையலைன்னு சொல்லலாம். கவர்மெண்ட்லேருந்து ஆயிரரூவா கொடுக்க ஆரம்பித்தாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அம்மா அந்த அப்போ அந்த ஆயிரரூவா வாங்கினாங்க, அம்மா கையில் இருந்துச்சு. ஸோ அப்போ அம்மா என்ன சொன்னாங்கன்னா, யாருமே இந்த அமௌண்ட்டை என்கிட்ட கேட்காதீங்க, குடும்ப செலவெல்லாம் நீங்களே பார்த்துக்கிறீங்களா, அப்புறம் அப்பாட்ட என்கிட்ட சொன்னாங்க. ஸோ இந்த அமௌண்ட்டை நான் சேர்த்து வச்சு நான் தாலிக்கான பொருளை எடுத்துக்க போகிறேன், தங்கத்தை எடுத்துக்க போகிறேன் அப்படின்னாங்க. ஆ சரிம்மா அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். அப்படியே போயிட்டு இருந்து அந்த வீடியோ பார்த்துருப்பாங்க போல். பார்த்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, இது வரைக்கும் அவங்க எவ்வளோ சேர்த்து வச்சுருக்காங்களோ தாலிக்கான அமௌண்ட்டு எல்லாத்தையுமே மொத்தமாக கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு என் கையில் கொடுத்துட்டு இந்த அப்படின்னாங்க. எதுக்கு அப்படின்னா, இல்லை நான் சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த அமௌண்ட்டு தான் தாரேன்னாங்க. எதுக்கு இதெல்லாம் இல்லை, எல்லாம் எல்லாம் மேனேஜ் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் டொனேட் பண்ணிட்டாங்கம்மா, வேண்டாம் பரவாயில்லன்னு. இல்லை ரொம்ப தூரம் நீ போகிற, அந்த போகிற இடத்துல வந்து அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு இல்லைன்னா இது ஒரு சின்ன அமௌண்ட்டு தான் இருந்தாலும் உனக்கு அது பயன்படும், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க.
உண்மையிலே அந்த டைம் ரொம்பவே வருத்தமாயிருச்சு. அது நான் முன்னாடியே சொன்னது வந்து உணர்வுபூர்வமான ஒரு அன்னதானமாக இருக்கும்னு சொல்லிட்டு என்னோடய வாழ்க்கையில் நான் அந்த தருணத்தை மறக்கவே மாட்டேன்னு சொல்லலாம். ஏன்னா அம்மாவோட ரொம்ப வருஷ ஒரு கனவு, ரொம்ப வருஷ ஒரு கனவு தான் அந்த விஷயம் செய்யணும் அப்படின்றது. என்னால் அதை பண்ண முடியலன்னு நான் வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு பீரியடில் நமக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் வரும், அப்போ அம்மாவுக்கு எடுத்து கொடுக்க நினச்சிட்டு இருக்கிறேன். அம்மா சேர்த்து வச்ச அந்த மொத்த தொகையும் இப்படி கையில் உருட்டி கொண்டு வந்து கையில் கொடுத்தாங்க. இல்லை நீ கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல, இவ்வளோ கஷ்டப்பட்டுக்குமே எனக்கெல்லாம் தேவையா என்ன, ஒன்று உன்னை விட எனக்கு எதுவும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை கொடுத்தாங்க. நொறுங்கிட்டேன்னு சொல்லலாம். ஐயப்பா சத்தியமான தெய்வம் ஐயன். உண்மையாக இருந்தோம்னா அவர் கண்டிப்பாக உங்கள் கூட இருப்பார்.